வணக்கம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரகசிய ராணுவ நடவடிக்கை நடக்குது. ஆனா அங்க துப்பாக்கி சத்தமோ குண்டு வெடிக்கிற சத்தமோ கேட்கல. அதுக்கு பதிலா கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியால எதிரி படையில இருந்த வீரர்கள் ஒவ்வொருத்தராலையா எந்த வேலையும் செய்ய முடியாம முடங்கி போறாங்க. அவங்க உடம்புக்குள்ள இருந்தே ஏதோ தாக்குற மாதிரி ஒரு உணர்வு.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஆதாரங்கள் வெனிசுவேலால நடந்ததா சொல்லப்படுற ஒரு அமெரிக்க ராணுவ தாக்குதலை பத்தி கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு சித்திரத்தை தான் காட்டுது.
ஆமா.
இது வெறும் ஒரு போர்க்கதை இல்ல. நவீன தொழில்நுட்பம், உளவியல், தந்திரம் எல்லாம் சேர்ந்து போரோட விதிகளை எப்படி தலைகீழா மாத்தி எழுதுதுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம்.
ஆமா, நம்ம நோக்கம் இதுதான். இந்த தாக்குதல்ல என்ன மாதிரியான டெக்னாலஜி பயன்படுத்தினாங்க, அவங்களோட தந்திரோபாயங்கள் என்ன, படிப்படியா இந்த முழு திட்டத்தையும் எப்படி அரங்கேத்துனாங்கன்னு ஆழமா அலசுறது தான்.
சரி.
ஆரம்ப புள்ளி இதுதான். வெறும் 20 பேர் கொண்ட ஒரு அமெரிக்க சிறப்பு படை அவங்கள விட 5 மடங்கு பெரிய, அதாவது 100 பேர் கொண்ட வெனிசுவேலா பாதுகாப்பு படையை எதிர்கொள்ளுது. ஆனா ஒரு புல்லட் கூட சுடுறதுக்கு முன்னாடி அந்த 100 வீரர்களும் மர்மமான முறையில நோய்வாய்ப்பட்டு செயலிழந்து போறாங்க.
இது எப்படி சாத்தியம்? அதுதான் கேள்வி.
ஆமா, வாங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விரிவா பாப்போம்.
சரி, இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும்னு உங்க ஆதாரங்கள் அங்க இருந்த நேரடி சாட்சிகளோட வாக்குமூலங்களை வச்சு விவரிக்குது. அந்த 100 வெனிசுவேலா வீரர்களும் அவங்களோட வழக்கமான பாதுகாப்பு வேலையில இருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாம அவங்களுடைய ரேடார் சிஸ்டம் மொத்தமா செயலிழந்து போகுது.
ஒரு நிமிஷம். ரேடார் செயலிழந்த உடனேயே அந்த பகுதிக்கு மேல ஒரு பெரிய ட்ரோன் கூட்டம் வந்ததாகவும், அதை தொடர்ந்து அடையாளம் தெரியாத டெக்னாலஜியோட 8 ஹெலிகாப்டர்கள் வந்ததாகவும் குறிப்புகள் சொல்லுது.
ஆமா.
அதிலிருந்து தான் இந்த 20 பேர் கொண்ட டெல்டா ஃபோர்ஸ் டீம் இறங்கியிருக்கு. ஆனா அதுக்குள்ள கீழே இருந்த 100 வீரர்களுக்கும் தலைச்சுற்றல், வாந்தி, ஏன் மூக்கிலிருந்து ரத்தம் வர்றது வரைக்கும் ஆகி மொத்தமா முடங்கி போயிருக்காங்க. இது எப்படி நடந்தது?
நீங்க அனுப்புன டாக்குமெண்ட்ஸ்ல இத சாஃப்ட் கில் ஆபரேஷன்னு சொல்றாங்க.
Soft kill.
ஆமா, அதாவது எதிரிய கொல்லாம அவங்களால போராட முடியாத அளவுக்கு அவங்கள முடக்கி போடுறது. இதுக்கு ரெண்டு விதமான தொழில்நுட்பங்கள் காரணமா இருக்கலாம்னு சொல்லப்படுது. முதல் சாத்தியம் அதிக சக்தி கொண்ட ஒரு மைக்ரோவேவ் சாதனம்.
ஒரு நிமிஷம். மைக்ரோவேவ்னா எனக்கு சமையலறையில இருக்கிற ஓவன் தான் ஞாபகத்துக்கு வருது. அது சாப்பாட்டை சூடுபடுத்தும். அதே டெக்னாலஜியை எப்படி ஒரு ஆளையே செயலிழக்க வைக்கிற ஆயுதமா பயன்படுத்த முடியும்?
நல்ல கேள்வி. இது ஃப்ரே விளைவு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கொள்கை அடிப்படையில வேலை செய்யுது. நம்ம சமையலற ஓவன் மாதிரி இது வெப்பத்தை உருவாக்காது.
அப்போ என்ன பண்ணும்?
அதுக்கு பதிலா துடிப்பு துடிப்பா, அதாவது பல்சா, நுண்ணலை ஆற்றலோட ஒரு கட்டைய அனுப்பும். அந்த கட்டை நம்ம மண்டையோட்ட தாண்டி உள்ள போய் மூளையில இருக்கிற நீர்லயும் நம்ம உள்காதுல இருக்கிற திரவத்தாலையும் உறிஞ்சப்படுது.
அப்போ அது நேரா மூளையை தாக்குதா?
ஆமா, அந்த ஆற்றல் உள்ள இருக்கிற திசுக்கள்ல ரொம்ப ரொம்ப சின்ன ஆனா அதிவேகமான ஒரு வெப்ப உயர்வை ஏற்படுத்துது. 1 டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவாதான் இருக்கும்.
ஓஹோ.
ஆனா அந்த திடீர் விரிவாக்கம் மண்டை ஓட்டுக்குள்ள ஒரு அழுத்த அலைய உருவாக்குது. இதனால என்ன ஆகும்னா, காது கேட்காமலேயே நேரா தலைக்குள்ள கிளிக் ஹம்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்க ஆரம்பிக்கும்.
நம்பவே முடியல. காதுக்கு கேட்காத ஒரு சத்தத்தை வச்சு ஒரு படையை முடக்க முடியுங்கிறீங்களா?
அது வெறும் சத்தம் மட்டும் இல்ல, அந்த நுண்ணலை கற்றையோட அதிர்வெண்ணு ஒருத்தரோட உள்காதோட அதிர்வெண்ணுக்கு சரியா பொருத்துனா அது அவங்களோட உடல் சமநிலையையே, அதாவது பேலன்ஸையே மொத்தமா குலைச்சிடும்.
பேலன்ஸையா?
ஆமா, நம்ம உடம்போட கைரோஸ்கோப் மாதிரி செயல்படுறது அந்த உள்காது தான். அது பாதிக்கப்பட்டா கடுமையான தலைச்சுற்றல் வந்து ஒரு சோல்ஜரால நிக்கவோ ஆயுதத்தை கையாளவோ குறிபார்க்கவோ முடியாது.
யோசிச்சு பார்த்தா பயங்கரமா இருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒரு சோல்ஜரோட மிகப்பெரிய பலமே அவனோட பயிற்சி தானே. இந்த ஆயுதம் அந்த பயிற்சியே பயனற்றதாக்கிடுது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அந்த குறிப்புகள்ல ஒரு வீரர் எங்களுக்குள்ளேயே ஏதோ பூகம்பம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு.
அதிக சக்தியில பயன்படுத்தினா நான் சொன்ன அந்த திடீர் திசு விரிவாக்கம் சின்ன சின்ன ரத்த குழாய்களை வெடிக்க வச்சு மூக்குல ரத்தம் வர்றதுக்கும் உள்காயங்களுக்கும் வழிவகுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ ஏதா இது நடந்தது? சரி, இது ஒரு வகை. இன்னொரு சாத்தியம் என்ன?
அது உடம்போட வேற ஒரு பகுதியை குறிவைக்குது. அதுதான் இன்ஃப்ராசானிக் பல்ஸ் எமிட்டர்.
இன்ஃப்ராசானிக்?
ஆமா, இந்த சாதனம் மனுஷ காதால கேட்க முடியாத அளவுக்கு ரொம்ப குறைவான அதிர்வெண்ல, அதாவது 20 ஹெர்ட்ஸுக்கும் குறைவா, ஆனா தீவிரமான அழுத்த அலைகளை அனுப்பும்.
அதாவது சத்தமே இல்லாத ஒரு அதிர்வலையா?
சரியா சொன்னீங்க. இந்த அலைகள் உடம்புக்குள்ள ஊடுருவி வயிறு, நுரையீரல் மாதிரியான உள் உறுப்புகளோட அதிர்வெண்ணோட போய் பொருந்தும்.
அப்படி பொருந்தினா என்ன ஆகும்?
அப்படி பொருந்தும் போது கேவிடேஷன் ஒரு விளைவு ஏற்படும். எளிமையா சொல்லணும்னா அது உங்க உள் உறுப்புகளை ஒரு சோடா பாட்டில போல குலுக்குது.
ஐயோ!
கண்ணுக்கு தெரியாத அதிர்வுகள் உள்ள போய் உடம்புல இருக்கிற திரவங்கள்ல சின்ன சின்ன நுண் குமிழிகளை உருவாக்கி வெடிக்க வைக்கும்.
கேட்கவே பயங்கரமா இருக்கு. இதனால என்ன ஆகும்?
கிடும்.
போராடவோ தப்பிக்கவோ முடியாது.
நிச்சயமா முடியாது. ஆக ஒன்னு மூளையையும் காதையும் குறிவைக்குது, இன்னொன்னு உள் உறுப்புகளை குறிவைக்குது. ரெண்டுமே ஒரு குண்டு கூட வீணாக்காம எதிரிய முடக்கிறதுக்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அப்போ இந்த டெக்னாலஜியை வச்சுதான் 20 பேர் கொண்ட ஒரு சின்ன குழு 100 பேரை கொண்ட ஒரு பெரிய படைய எந்த சண்டையும் இல்லாம செயலிழக்க வச்சிருக்கு. இது ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையர் மாதிரி தானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான தந்திரோபாயம்.
சரி, தரையில இருந்த வீரர்கள் எப்படி முடுக்கிட்டாங்க? ஆனா அவங்க எப்படி வெனிசுவேலாவோட வான்வழிக்குள்ளேயே நுழைஞ்சாங்க?
உங்ககிட்ட கொடுத்த ஆதாரத்துல அவங்க கிட்ட கரீபியனின் இரும்பு டோம்னு வர்ணிக்கப்பட்ட ரஷ்ய தயாரிப்பான S-300 ஏவுகணை அமைப்பு இருந்ததா சொல்லியிருக்கு.
ஆமா, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அது 150 மைல் தூரத்துல வர்ற விமானத்தை கூட சுட்டு வீழ்த்திடும். அது எப்படி தாண்டி போனாங்க?
இங்கதான் ஒரு பன்முனை தாக்குதல் திட்டம் விவரிக்கப்படுது. இது வெறும் விமானங்கள் அனுப்புறதில்ல, இயற்பியலையும் எலக்ட்ரானிக்ஸையும் வச்சு விளையாடுற ஒரு ஆட்டம்.
எப்படி?
முதல் படி மின்னணு போர், அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர். தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெனிசுவேலா கடற்கரைக்கு வெளியில நிறுத்தப்பட்டிருந்த ஒரு அமெரிக்க போர்க்கப்பல்ல இருந்து மிக அடர்ந்த எலக்ட்ரானிக் போர் அலைகளை அனுப்பியிருக்காங்க.
அதனால என்ன ஆச்சு?
அந்த அலைகள் வெனிசுவேலாவோட S-300 radar திரைகளை மொத்தமா செயலிழக்க வச்சு அத வெள்ளையா எரிச்சிடுச்சுன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
வெள்ளையா எரிச்சிடுச்சா?
ஆமா, அதாவது அந்த ரேடார் ஆபரேட்டர்களோட ஸ்கிரீன்ல எதிரி விமானங்கள் வரதுக்கு பதிலா ஒரே வெள்ளை நிழல் தான் தெரிஞ்சிருக்கு. அவங்கள மொத்தமா குருடாக்கிட்டாங்க.
கண்ணை கட்டிட்டு சண்டைக்கு வான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதேதான். கண்கள் போனதுக்கு அப்புறம்தான் படி 2, இயக்கவியல் தாக்குதல்கள், அதாவது கைனெட்டிக் ஸ்ட்ரைக்ஸ். ரேடார்கள் குருடானது தெரிஞ்ச உடனேயே பக்கத்துல இருந்த ஒரு நாசகார கப்பல்ல இருந்து 2 டொமஹாக் ஏவுகணைகள் சீறி பாஞ்சு அந்த S-300 radar அமைப்புகளை முழுசா அழிச்சிருக்கு.
அப்போ அந்த கரீபியனின் பாதுகாப்பு கேடயம் காலி.
ஆமா, சுருண்டு போன சூடான உலோக குவியல்களா மாறிடுச்சு. கண்கள் அழிக்கப்பட்டாச்சு. அடுத்தது கைகள்.
அதுதான் அந்த விமானங்கள்.
அதுதான் படி 3, துல்லியமான குண்டுவீச்சு. வான் பாதுகாப்பு அமைப்பு அழிஞ்ச உடனேயே அமெரிக்க விமானங்கள் உள்ள நுழைஞ்சு விமானப்படை தளங்கள்ல வரிசையா நிறுத்தப்பட்டிருந்த சுகோய் 30 மற்றும் F-16 விமானங்களை குறிவச்சிருக்கு.
ஓஹோ.
துல்லியமா வழிகாட்டப்பட்ட குண்டுகள் மூலமா ஒவ்வொரு விமானமா தீக்கோளமா மாறி அழிஞ்சிருக்கு. பைலட்டுகள் அவங்க விமானத்தை அடையறதுக்குள்ளேயே 7 விமானங்கள் அழிக்கப்பட்டதா ஒரு குறிப்பு சொல்லுது.
அப்போ இது ஒரு வான் சண்டையே இல்ல, இது ஒரு திட்டமிட்ட அழிப்பு.
ஆமா, ஆனா இது இதோட முடியல. ஒரு உளவியல் தாக்குதலும் நடந்ததா அந்த ஆவணங்கள் சொல்லுது.
அது என்ன?
அதிகாலை 4:20 மணிக்கு தலைநகர் கராக்கஸோட மையத்துல போர் விமானங்களோட கர்ஜனை எல்லா ஜன்னல்களையும் உலுக்கியிருக்கு. இலக்கு ஃபோர்டியூனா, அதாவது பாதுகாப்பு அமைச்சகத்தோட தலைமையகம்.
தலைமையகத்தையே தாக்கினாங்களா?
ஆனா இந்த குண்டுவீச்சு நகரத்தை அழிக்கிறதுக்காக இல்ல, அங்கிருந்த தலைமைக்கும் தரையிலிருந்த படைகளுக்கும் இடையிலான தொடர்பை துண்டிக்கிறதுக்காக.
ஓ, கம்யூனிகேஷனை கட் பண்றதுக்கு.
ஆமா, அமைச்சக கட்டிடங்கள்ல இருந்து புகை மேலே எழும்பும்போது தரையிலிருந்த ஒவ்வொரு தளபதிக்கும் ஒரு செய்தி தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கு எந்த உதவியும் வராது.
அப்போ இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த கண்ணுக்கு தெரியாத ஆயுதங்கள், வான்வெளி தாக்குதல்கள் எல்லாமே ஒரு பெரிய நாடகத்துக்கான செட்டப் தான்.
ஆமா.
உண்மையான இலக்கு வேற, ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை கைப்பற்றுவது. அந்த நடவடிக்கை எப்படி 4 படிகள்ல நடந்ததா உங்க ஆதாரங்கள் விவரிக்குதுன்னு பாப்போம்.
ஆமா, இதுதான் இந்த முழு ஆபரேஷனோட உச்சக்கட்டம். ரொம்ப நுணுக்கமா திட்டமிடப்பட்டிருக்கு. படி 1, அமைப்பு, அதாவது செட்டப்.
செட்டப்.
இது ஒரே ராத்திரியில நடக்கல. பல மாசங்களா அமெரிக்கா வெனிசுவேலாவை சுத்தி ஒரு கடற்படை முற்றுகையை ஏற்படுத்தியிருக்கு. சட்ட ரீதியா வெனிசுவேலா அரசாங்கத்தை ஒரு போதைப் பொருள் பயங்கரவாத அரசுன்னு அறிவிச்சது. ஆனா வெளியில கடற்படை முற்றுகை நடந்துகிட்டு இருந்த அதே நேரத்துல உளவுத்துறை ஒரே ஒருத்தரோட ஒவ்வொரு அசைவையும் கண்காணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மதுரோ.
ஓகே.
அவரு நகர முடியாம ரொம்ப பலவீனமா இருக்கிற ஒரு சரியான தருணத்துக்காக அவங்க காத்திருந்தாங்க.
அந்த சரியான தருணம் கிடைச்சதும் தாக்குதல் ஆரம்பிச்சது.
சரியா சொன்னீங்க. அதுதான் படி 2, தாக்குதல். வெனிசுவேலா நேரப்படி அதிகாலை 2 மணிக்கு ஆரம்பிச்சது. முதல்ல பல F-35 போர் விமானங்கள் உள்ள நுழைஞ்சி வான் பாதுகாப்பிலிருந்த மிச்ச சொச்ச ஓட்டங்களையும் அடைச்சு ஒரு பாதுகாப்பான வான்வழியை உருவாக்குச்சு.
சரி.
வானம் பாதுகாப்பானதுக்கு அப்புறம் டெல்டா படை ஹெலிகாப்டர்களுக்கான பாதை திறக்கப்பட்டது. இங்கதான் அந்த திசை திருப்பும் தந்திரம் வருது.
ஆமா, அத பத்தி சொல்லுங்க.
ஹெலிகாப்டர்கள் இலக்க நோக்கி பறந்துகிட்டு இருந்தப்போ போர் விமானங்கள் ஃபோர்டியூனா ராணுவ தலைமையகம் மேலையும் லா கார்மாப்டா விமானப்படை தளம் மேலையும் குண்டுகளை வீசுச்சு.
அப்போ அந்த குண்டுவீச்சு ஏற்படுத்தின குழப்பமே உண்மையான நடவடிக்கைக்கு ஒரு கவசமா இருந்திருக்கு.
மிகச்சரியா. அந்த குழப்பத்தால எங்க பார்த்தாலும் வெடிச்சத்தம், தகவல் தொடர்பு மொத்தமா முடங்கி போச்சுன்னு தரையிலிருந்து வந்த ரிப்போர்ட் சொல்லுது. அந்த குழப்பம் இலக்கு இல்ல, அது ஒரு மறைப்பு.
அந்த மறைப்புக்கு கீழே தான் அசல் ஆட்டம்.
ஆமா, அந்த இருள் மற்றும் குழப்பத்துக்கு கீழே தான் படி 3, திடீர் சோதனை, அதாவது ரெய்டு ஆரம்பிச்சது.
இந்த தாக்குதலுக்கு எந்த படை பயன்படுத்தப்பட்டது? இவ்ளோ பெரிய வளாகத்துல சரியான வீட்டை அவங்களால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
இது அமெரிக்காவோட ரொம்ப ரகசியமான சிறப்பு படைகள்ல ஒன்னான டெல்டா ஃபோர்ஸ். கராகஸ்ல இருந்த சாட்சிகள் கட்டிடங்களோட கூரைக்கு ரொம்ப பக்கத்துல ரேடார்ல சிக்காம ரொம்ப தாழ்வா பறந்த ஹெலிகாப்டர்களை பார்த்ததா சொல்றாங்க.
அப்படியா?
இந்த குழு ஃபோர்ட் டியூனா வளாகத்துக்குள்ள இருந்த ஒரு பாதுகாப்பான வீட்டுக்குள்ள நுழைஞ்சது. சரியான வீட்டை கண்டுபிடிக்க 2 காரணம். ஒன்னு, CIA மதுரோவோட உள்வட்டாரத்துல ஒரு ஆளை வச்சிருந்தது. அவர் துல்லியமான தகவல்களை கொடுத்திருக்காரு.
உள்ளே ஆள் இருந்திருக்கா?
ஆமா. ரெண்டாவது நம்பவே முடியாத விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுல டெல்டா படை அந்த பாதுகாப்பான வீட்டை அப்படியே ஒரு பிரதி எடுத்து, அதாவது ஒரு ரெப்ளிகா செஞ்சு அதுல பல தடவை ஒத்திக பார்த்திருக்காங்க.
என்னது, அதே மாதிரி ஒரு வீட்டையே கட்டி அதுல பயிற்சி எடுத்தாங்களா? இது வேற லெவல் தயாரிப்பு.
ஆமா, அதனாலதான் அவங்களால ரொம்ப வேகமா செயல்பட முடிஞ்சது. அதுதான் படி 4, பிடிப்பு மற்றும் வெளியேற்றம்.
Capture and extraction.
தாக்குதல் குழு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு ஃபிளாஷ் கையேறி குண்டுகளை பயன்படுத்தி பாதுகாப்பு காவலர்களை திணறடிச்சாங்க. அவங்க வெடிமருந்து வச்சு கதவுகளை உடைக்கிறதுக்குள்ள மதுரோவால எல்லா கதவுகளையும் பூட்ட முடியலன்னு ஆதாரம் சொல்லுது.
மதுரோவும் அவரோட மனைவி சீலியா புளோரஸும் உடனே பிடிக்கப்பட்டாங்க. இது ஒரு பேச்சுவார்த்தை இல்ல, ஒரு கைது நடவடிக்கை.
நகரத்தோட மையத்திலிருந்து ஒரு ஜனாதிபதிய கடத்திட்டு போறது நம்ப முடியாததா இருக்கு. அவங்கள எப்படி அங்கிருந்து வெளியே கொண்டு போனாங்க?
நீங்க அனுப்புன குறிப்புகளின்படி இதுதான் இந்த நடவடிக்கையோட சாமர்த்தியமான பகுதி. அவங்கள உடனே வெளியேத்துறதுக்காக ஒரு இடத்துக்கு கொண்டு போனாங்க. அங்க அவங்களுக்காக லிட்டில் பேர்ட்ஸ்னு சொல்லப்படுற சின்ன அதிவேக ஹெலிகாப்டர்கள் காத்திருந்தது.
ஆமா.
இந்த ஹெலிகாப்டர்களால கட்டிடங்களுக்கு ரொம்ப நெருக்கமா பறந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஆட்களை தூக்கிட்டு போக முடியும். அவங்க கராக்கஸ்ல இருந்து தப்பிச்ச உடனேயே நடுவானத்துல ஒரு பெரிய விமானத்துல இருந்து எரிபொருள் நிரப்பிக்கிட்டு பக்கத்துல கரீபியன் கடல்ல இருந்த அமெரிக்கா கப்பலை அடைஞ்சாங்க.
மொத்த நடவடிக்கையும் சில நிமிடங்கள்ல முடிஞ்சிடுச்சு.
ஆமா.
அப்படியானால் இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? முரட்டுத்தனமான பலத்தை விட தொழில்நுட்பம், உளவியல், அப்புறம் ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி துல்லியமான திட்டமிடலை நம்பியிருக்கிற ஒரு நவீன ராணுவ நடவடிக்கையோட வரைபடத்தை இந்த ஆதாரங்கள் காட்டுது.
ஆமா.
கண்ணுக்கு தெரியாத ஆயுதங்கள்ல இருந்து கவனத்தை திசை திருப்பும் தந்திரங்கள் வரைக்கும் இது போரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஒரு முன்னோட்டத்தை காட்டுது.
ஆமா. இந்த நடவடிக்கை எப்படி நடந்ததுன்னு இந்த ஆவணங்கள் விலாவாரியா சொல்லுது. ஆனா இது நம்மள இன்னும் ஆழமா சிந்திக்க வைக்குது.
என்ன அது?
இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்காலத்துல நடக்க போற சண்டைகளோட முதல் தாக்குதல் ஒரு துப்பாக்கி குண்டா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. அது ஒரு ஆற்றல் கற்றையா இருக்கலாம், ஒரு டேட்டா அலையா இருக்கலாம், இல்லனா ஒரு தவறான தகவலா கூட இருக்கலாம்.
இது நிச்சயமா போரை பத்தின நம்ம புரிதலையே மாத்துது.
அதுதான் இங்க முக்கியமான புள்ளி. இந்த வகையான டெக்னாலஜிகள் பரவலாகும்போது இது உங்களை சிந்திக்க வைக்க ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. போருங்கிறதுக்கும் ஒரு ரகசிய நடவடிக்கைங்கிறதுக்கும் இடையிலான கோடு எப்படி மெல்ல மெல்ல மங்குது? ஒரு பட்டனை அழுத்துறது மூலமா கண்ணுக்கு தெரியாத ஒரு கற்றையால எதிரிய முடக்க முடியும்னா அது சர்வதேச ஸ்திரத்தன்மைக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது மாதிரியான தாக்குதல்களுக்கு ஒரு நாடு எப்படி பதிலடி கொடுக்கும்? இந்த கேள்விகள் தான் இந்த ஆவணங்கள் நமக்கு விட்டுச் செல்ற உண்மையான சவால்.